உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இருபத்தி இரண்டு மாதங்களான நல்ல தரமான காளைக்கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல நீல கொம்பு அமைப்பாக இருக்குங்க. இருபத்தி ரெண்டு மாதங்களில் நல்ல உச்சி கொம்பு அமைப்பாக, நல்ல நயமான கொம்பாக, நல்ல நீல கொம்பாக இருக்குங்க. உடல் வாகில் எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல கை கால் ஊக்கமான கன்று, முக அமைப்புலாம் நல்ல தெளிவான முக அமைப்போடு இருக்குங்க. திமிழ் அமைப்பும் நல்லா ஏற்ற திமிழ் அமைப்போட, சாயாத திமிழ் அமைப்போடு இருக்குங்க. நாலு கால் வெள்ளை, வடிவால் வெள்ளை, நெத்தி பொட்டோட நல்லா அடையாள பொறுப்பான கண்ணாகவும் இருக்குங்க. பாய்ச்சல் குணத்துலேயும் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நல்ல பாய்ச்சல் குணம் இருக்குது, நல்ல வேகம் இருக்குங்க. கன்று நல்லா வாங்கி வளர்த்தா நல்ல ஒரு பெரிய கண்ணாக வளர்க்கணும். அதே மாதிரி கொம்பு நல்ல நீள கொம்பாக வளரணும், சின்ன கொம்பாக இருக்கக்கூடாது, நல்ல நீள கொம்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. ஏன்னா இருபத்தி ரெண்டு மாதங்களில் நல்ல கொம்பமைப்பு, நல்ல அழுத்த திருத்தமான கொம்பமைப்பு, நல்ல உச்சி கொம்பமைப்பாக வந்திருக்குங்க. கன்றின் தாடையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருந்தாடையாக இருக்குங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.